எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பொதுவாகவே மனசு நம்மளுக்கு கஷ்டமாக இருக்குது, ஏதோ மனசில் பாரமாக இருக்குது, இனம் புரியாத ஒரு பயம், இப்படிலாம் இருந்தாலே எதுவுமே யோசிக்காதீங்க. குளிச்சுட்டு உடனே பக்கத்தில் எங்கே உங்களுக்கு கோவில் இருக்கோ அங்கே போய் கொஞ்ச நேரம் உக்காந்துருந்துருங்க. வெறும் சொல்ல சும்மா ஒரு விநாயகரை ஒரு மரத்தடியில் அரச மரத்து விநாயகர் வச்சிருக்கிறாங்கன்னா கூட அங்கே போய் கொஞ்ச நேரம் நீங்கள் உட்காந்து பார்த்துட்டு வாங்களேன். கண்டிப்பாக உங்களுடைய மனபாரம், மன கஷ்டம், மனசில் இருக்கிற அந்த வேதனை எல்லாமே, மனக்குமுறல்கள் எல்லாமே நம்மளுக்கு குறைய ஆரம்பிக்கும். கோவிலுக்கு அடிக்கடி போயிட்டு வந்தாலே நம்மளுடைய கர்மாக்களும் குறையப்படும். எவர் ஒருவர் தெய்வத்துக்கிட்டேருந்து எட்ட போயிட்டுருக்குறாங்களோ, தெய்வத்துக்கிட்ட ஒரு பாவிப்பு இல்லாமல் நிறைய பேர் வெளியில் சொல்லுவாங்க தெய்வம் இல்லை, சுவாமி இல்லைன்னு. ஆனால் அவங்கள பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே அதிக பூஜை பண்ணுவாங்க. யார் அந்த தெய்வத்தை விட்டு எட்ட போயிட்டே இருக்கிறாங்களோ அவங்கள்ட்டேருந்து என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா கெட்ட சக்தி, தீய சக்திலாம் அவங்கள அணுக ஆரம்பிக்கும். அது ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. வாரத்தில் ஒரு முறையாவது நம்ம கோவிலுக்கு போயிட்டு வரணும். கோவில்ன்றதை விடவே நம்ம அந்த மூலவர் சன்னதி இருக்கு இல்லைங்களா, அந்த மூலவர் சன்னதி கிட்ட போய் நின்று, ரொம்ப கிட்ட போக சொல்ல உங்களை ஓரளவுக்கு அந்த அந்த காந்தம், அந்த மின்காந்தம்னு சொல்லுவாங்க, அங்கேருந்து ஒரு அலை ஒன்று வரும். அந்த அலை நம்ம மேலே படுற மாதிரி நம்ம அந்த கோவில் கிட்ட போயிட்டு அந்த கருவறை கிட்ட நின்று வணங்கிட்டு வரணும். அதோடு இல்லாமல் நம்ம ஒன்று என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, தெய்வத்துக்கிட்ட போயிட்டு நம்மளுடைய பேர், நம்ம பிள்ளைங்களோட பேர், நம்ம குழந்தைங்களோட பேர், பேரன் பேத்தி யார் இருக்காங்களோ உங்களுக்கு, உங்களுடைய கணவர் பேர், எல்லாரோடைய பெயரையுமே அங்கே நீங்கள் உச்சரிங்க. வாய் விட்டே சொல்லுங்கள், ஒன்றும் தவறு கிடையாது. வாய் விட்டே எல்லார் பேரையும் சொல்லுங்கள் அந்த சுவாமி கிட்ட போய் நின்றுக்கிட்டு, சரிங்களா? அடுத்தது இப்போ பல்லி அப்படின்னாலே நிறைய பேருக்கு அந்த பல்லியை பார்த்தாலே ஒரு பயம். இந்த பல்லி வீட்டுக்குள்ளே வருது, சில பேருக்கு அந்த பல்லியை விரட்டிட்டு தான் மறுவேலையே பார்ப்பாங்க. அப்படி இல்லாமல் அந்த பல்லியை நம்ம வீட்டில் இருக்கிறது ஒரு இடம்னு பார்த்துக்குவோம். முக்கியமாக ஒரு வீடில் ஃபஸ்ட்டு வீட்டுங்களில் நான் சொல்கிறேன், எந்தெந்த இடத்துல பார்த்தா நம்மளுக்கு ரொம்ப நல்லது, விசேஷம் அப்படின்னு நான் சொல்கிறேன். ரெண்டாவது, இந்த பள்ளினாலே நிறைய பேர் இப்போ எனக்கு இந்த வீடியோவை பார்த்துட்டு பிள்ளைங்க நிறைய பேர் எனக்கு கமெண்ட்ஸில் கேட்பாங்க, என்னென்னா எங்கள் வீட்டில் இருக்கிற பல்லி சத்தம் போட மாட்டேங்குதுமா, இதனால் எதனா தவறு இருக்கான்னு கேட்பீங்க. எந்த தவறும் கிடையாது. உங்கள் வீடு நல்ல மன மகிழ்ச்சியோடு சந்தோஷமாக இருக்குதுன்றதுக்கான அறிகுறி தான் அந்த பல்லி சத்தம் எழுப்பாமல் இருப்பது.
பல்லி வந்து நம்ம வீட்டில் நிம்மதியாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குதுன்றதுக்காகத்தான் அந்த பல்லி சத்தம் எழுப்பாது. நீங்கள் அதுக்காக கவலைப்படாதீங்க. பல்லி சத்தம் எழுப்பலையே, நம்ம வீடு ஏதோ குறைவுள்ள வீடோ அப்படி நினைக்கவே நினைக்காதீங்க. பல்லி நம்ம வீட்டில் இருந்தாலே நம்ம வீடு சுபிக்ஷமான வீடு, மகாலட்சுமி நிறைந்த வீடு, ஐஸ்வர்யம் நிறைந்த வீடு நீங்கள் நினச்சிக்கலாம். ரெண்டாவது, பூஜை அறையில் நீங்கள் பல்லியை பார்த்தீங்கன்னா நீங்களே கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க, நம்ம வீட்டுக்கு நல்ல வீடு, நம்ம அதிர்ஷ்டமான வீட்டில் தான் நம்ம இருக்கிறோம். நம்மளுக்கு இப்போ கொஞ்சம் சில பேர் இப்போ சொல்லலாம், உடனே எனக்கு கமெண்ட்ஸில் பிள்ளைங்க போடுவாங்க என்னென்னா, அம்மா எங்கள் வீட்டில் ஏகப்பட்ட பல்லி இருக்குது, கஷ்டந்தாம்மா இருக்குதுன்னு சொல்லுவீங்க. ஆனால் எப்பொழுதுமே ஒரே நிலையில் இருக்க மாட்டோம் யாரும். ஒரு நேரம் கஷ்டப்படுறவங்க ஒரு நேரம் பார்த்தீங்கன்னா நல்லாவே இருப்போம். அந்த மாதிரி ஒரு நேரம் நல்லா இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா எப்பவுமே அந்த ஒரு திமிரில், ஒரு கொழுப்புன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி ஒரு திமிரு வாட்டத்தில் ஆடிக்கிட்டு இருக்கக்கூடாது. தலகணம்னு சொல்லுவாங்க, தலகணம் வைக்கக்கூடாது அப்படின்னுவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி நீங்கள் நினச்சிக்கோங்க, நம்ம இப்போ கஷ்டப்பட்டாலும் பிற்பாடு நல்லா இருப்போம் நம்ம அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பல்லி வந்து நம்ம வீட்டு பெட்ரூமில் இருந்தாலும் நல்ல ஒரு அறிகுறி தான், ஹாலில் இருந்தாலும் நல்ல ஒரு அறிகுறி தான். காலையில் நீங்கள் எழுந்த உடனே நீங்கள் எழுந்து பல்லியை உங்கள் கண்ணால் நீங்கள் பார்க்குறீங்கனாலும் நல்ல ஒரு சகுனம் தான். அது எல்லாமே பல்லி பொதுவாக நம்ம வீட்டில் இருக்கிறதே நல்ல சகுனம். ஒரு சிலர் இப்போ கேட்பீங்க, பல்லி வந்து இறந்து கடந்ததுமா எங்கள் வீட்டில், அதனால் எதனாவது சுபசகுனமா அப்படின்னா, நம்மளுக்கு அது நாம் வந்து அடித்து கொள்ளலை இல்லைங்களா? உங்களுக்கு அது உங்கள் வீட்டில் இருக்கிற குழந்தைங்களுக்கு அது பிடிக்கலன்னா நம்ம துரத்தி விடலாம். சில பிள்ளைங்க ரொம்ப பயப்படுவாங்க, பல்லியை பார்த்து ரொம்ப பயப்படுவாங்க. ஒரு சிலருக்கு அந்த ஒரு அருவருப்பு இருக்குன்ற மாதிரி இருப்பாங்க. அவங்களுக்காக நம்ம துரத்தி அந்த நேரம் கொஞ்சம் நவுத்தி விடலாமே தவிர அதை அடித்து போடுறது இதெல்லாம் வேணவே வேணாம். சரி, இப்போ நம்ம கோவிலுக்கு போகிறோம். நான் தான் சொல்லியிருக்கோம், கோவிலுக்கு போங்க. எப்பேற்பட்ட மனபாரம், எப்பேற்பட்ட மன கஷ்டமாக இருந்தாலும் கோவிலுக்கு போனால் நம்ம தெளிவாயிடுவோம். உங்களால் கோவிலுக்கு போக முடியல, பக்கத்தில் கோவில் இல்லைம்மா எங்கள் வீட்டுக்கிட்டேன்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணுறீங்கன்னா, ஃபஸ்ட்டு தண்ணி எடுத்து நல்லா உடம்புல ஊற்றி குளிங்க. குளித்து முடிச்சுட்டு போய் விளக்கை ஏற்றி வைங்க. நம்ம வீட்டில் அந்த விளக்கு ஏற்றி வச்சு அந்த விளக்கு முகத்தில் நம்ம முழிக்கும் பொழுது நம்ம முகமே சொல்லுவாங்க, கன்னி பசங்களை, கன்னி பொண்ணுங்க இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கன்னி பெண்களை பொழுது போனோன்னே விளக்கேற்ற வைப்பாங்க வீட்டில் இருக்கிற அம்மாக்கள். அந்த முகம் கலை பெறும்ன்றதுக்காக. அந்த மாதிரி நம்மளும் பிள்ளைங்களை நம்ம செய்ய சொல்லுங்கள், நீங்களும் விளக்கேற்றி வச்சுட்டு அந்த விளக்கை பாருங்கள். சரி, கோவிலுக்கு போகிறோம். கோவிலுக்கு போயிட்டு எந்த இடத்துல பல்லியை பார்த்தா மிகப்பெரிய அதிர்ஷ்டம். கருவறைக்குள்ளே நம்மளால் பல்லியை பார்க்க முடியாது, ஏன்னா கருவறையே நம்மளுக்கு இருட்டாக தான் இருக்கும். ஒரு விளக்கு வெளிச்சத்தில் மட்டும்தான் நம்ம சுவாமியை தரிசிக்க முடியும் இல்லைங்களா? அந்த இடத்துல நம்ம கருவறையில் பல்லியை பார்க்க முடியாது. சப்போஸ் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா மிகப்பெரிய அதிர்ஷ்டசாலி நீங்கள் தான், சரிங்களா? அடுத்தது இப்போ எப்படி நம்ம காஞ்சிபுரம் கோவிலுக்கு போனால் வரதராஜ பெருமாள், அத்தி வரதர் கோவிலுக்கு போனாக்கா, அத்தி வரதராஜ பெருமாள், கேசவராஜ பெருமாளும் சொல்லுவாங்க. அந்த கோவிலுக்கு போனாக்கா பள்ளியை தொட்டு வணங்குறோமோ அந்த மாதிரி இப்போ நம்ம ஏதாவது ஒரு நம்ம கோவிலுக்கு போகிறோம், அந்த எந்த கோவிலாக இருந்தாலும் ஒரு கற்பக விருட்சம்னு அந்த கோவிலில் இருக்கும். அந்த கற்பக விருட்சம்னா மரம், கற்பக விருட்சம் மரம் இருக்கும். எந்த கோவில்னாலும் எடுத்துக்கோங்க, ஈஸ்வரன் கோயில் எடுத்துக்கோங்க, பெருமாள் கோயில் எடுத்துக்கோங்க, முருகர் கோவில் எடுத்துக்கோங்க, அம்மன் கோவில் எடுத்துக்கோங்க. அந்த கற்பக விருட்சம் மரத்தில் நீங்கள் பள்ளியை பார்த்தீங்கன்னா நீங்கள் தான் மிகப்பெரிய அதிர்ஷ்டசாலி. நீங்கள் பார்க்குறதோடு இல்லாமல் பக்கத்தில் இருக்கிறவங்களையும் கூட்டு காமிங்க. இந்த பள்ளி பாருங்களேன், கற்பக விருட்ச மரத்து மேலே படுத்திருக்குது அப்படின்றது. இது வந்து சாஸ்திரத்தில் சொல்லி இருக்குது. பள்ளியை மரத்தில், கற்பக விருட்ச மரத்தில் பார்த்தாக்கா ஸ்தல விருட்சம்னு சொல்லுவாங்க, கற்பக விருட்சம்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இப்போ இன்னொரு இது சொல்லுவாங்க என்னென்னா, அரச மரத்தடி விநாயகர் இருக்கார் இல்லைங்களா, அரசமும் வேம்பும் சேர்ந்து இருப்பாங்க, இல்லை வெறும் அரச மரம் மட்டும் இருக்கும். அந்த மரத்தில் நீங்கள் பள்ளியை பார்த்தாலும் நமக்கு நல்லதே. எப்பவுமே திடீர் அதிர்ஷ்டம், ராஜயோகம், விபரீதம் எல்லாம் சொல்கிறோம்னா ஏதாவது ஒன்று அதில் பழிச்சிடாதா அப்படின்றது தான். நான் ஏன் என்னோட வாய் நான் இப்போ சொல்லுவேன், எப்பவுமே ஒன்று நல்லதே பேசிக்கிட்டு இருப்போம். நம்ம எப்பவுமே கெட்டது பேச வேண்டாம், நெகட்டிவ் எதுக்குமே வேண்டாம், நல்லதே நம்ம பேசுவோம். அப்போ அந்த நம்ம நல்லது சொல்ல சொல்ல அதிர்ஷ்டம் அடிக்கும், பணக்கார யோகம் பெறுவோம், நம்ம வசதி பெறுவோம், நோய் நொடி இல்லாத வாழ்க்கை பெறுவோம், ஆயுசு கெட்டியாக இருக்கணும் அப்படின்றது எல்லாமே நல்ல சொற்கள். அந்த மாதிரி ஒரு சொற்களை பேசிக்கிட்டு இந்த கற்பக விருட்ச மரத்தில் எந்த மரமாக இருந்தாலும் பரவாயில்லைங்க, வேப்ப மரமாக இருந்தாலும் எந்த மரமாக இருந்தாலும் அந்த மரத்தில் நீங்கள் பள்ளியை இப்போ பாருங்கள், என் வீடியோவை பார்த்த உடனே நீங்கள் கோவிலுக்கு போனால் கண்டிப்பாக மரத்தில் பள்ளியை தேடுவீங்க. ஏன்னா அது அவ்வளோ நம்மளுக்கு அதிர்ஷ்டமான ஒரு சகுனம். அது அதை நீங்கள் பார்த்துட்டீங்கன்னாலே உங்களுக்கு நல்ல நேரம் வரப்போகுது, நல்ல சகுனம் வரப்போகுதுன்னு அர்த்தம். வெற்றி நிச்சயம், நல்லதே நடக்கும். நான் இன்னொரு வீடியோவோட உங்களை நான் மீட் பண்ணுறேன்.